ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பமும் ரெண்டு மீனையும் 5000 பேருக்கு கொடுத்த காட்சியை இப்போது நாம் பார்க்க போகிறோம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என் அண்டைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழும்படியாக பிதா நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. பிதாவுடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாம் எல்லாரும் நிலைநாட்ட வேண்டும், செய்து முடிக்க வேண்டும். இதயத்தை சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள்.
இயேசுவே, இது வனாந்தரமான இடம், பொழுதும் போச்சு, ஜனங்கள் 3 நாளா உட்கார்ந்து பட்டினியா இருக்கிறாங்க. ஆகவே அவங்க வீட்டுல போய் சேரும்படி, நல்லா சாப்பிடும்படி அவங்களை அனுப்பி விட்டுறலாம்.
இவர்கள் 3 நாள் உட்காந்துக்கிட்டு என் வார்த்தையை கேட்டாங்க. இவங்க இப்போ வழியில போகும்போது சோர்ந்து போய் விழுந்துருவாங்க கீழே. இவங்களுக்கு நீங்களே ஆகாரத்தை ஆயுதம் பண்ணுங்க.
இவ்வளவு திரளான ஜனங்கள் இருக்கிறாங்க, நம்ம இடத்துல 200 பணம் தான் இருக்கு. 200 பணத்துக்கு அப்பம் வாங்கினா இவங்களுக்கு போதாதே ஆண்டவரே.
நம்மிடத்தில் ஒரு சிறு பையன் இருக்கிறான். 5 அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளது.
அந்த சிறு பிள்ளையை என் அண்டையில கொண்டு வாருங்கள்.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
வா தம்பி.
பிதாவே, இந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதித்து பெருக செய்யும். ஆமேன். அந்திரேயாவே, எல்லாரையும் அமர செய்து பரிமாறுங்கள் எல்லாருக்குமே.
50. இயேசுவே, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதம் 12 கூடை இருக்கிறது.
சந்தோஷம்.
இயேசுவே அற்புதர், இயேசுவே அதிசயர், இயேசுவே அற்புதர், இயேசுவே அதிசயர்.
அதிசயர், அதிசயர்.
இயேசுவே, அற்புதம் நடந்துச்சு இயேசுவே.